هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு அல் ஹலாலு யகாஉ ஃபி யதில் முஸ்தஹிக்கி. halaal என்பது தகுதி உள்ளவரின் கரத்தில் தான் அது சென்று சேரும் என்பது குறித்தாகும். கான ஷேகுல் ஆரிஃபு பில்லாஹி அல் வலியுல் முத்தகி ரஹிமஹுல்லா, ஒரு இறைநேசச் செல்வர், தக்வா உள்ள ஆரிஃப் பில்லாவான ஒரு இறைநேசச் செல்வர் ஆகியிருக்கிறார். யஹக்கி அறிவிப்பவராக ஒரு வரலாற்றை அறிவிக்கிறார். என்ன வரலாறு என்றால், அன்ன அஹதம் மின ஸ்வாலிஹீன, சாலிஹீன்களிலிருந்து ஒருவர், ஒரு இறைநேசச் செல்வர், கான ஆகி இருக்கிறார், எக்தசிபு சம்பாதிப்பவராக, ஓ எத்தசத்தக்கு பி சுலுசி சம்பாதித்து கிடைக்கும் வருமானத்தில் மூன்றில் ஒன்றை சதக்கா கொடுப்பவராக, ஓ யுன்ஃபிகு சுலுச மீண்டும் ஒரு பங்கை தனக்கும் தன் குடும்பத்திற்கும் செலவு செய்பவராக, ஓ யஸ்ரிஃபு சுலுச மீதி உண்டான அந்த ஒரு பங்கை அவர், அந்த மூன்றில் ஒரு பங்கை அவர் செலவு செய்கிறார். ஃபில் முக்தசபி, முக்தசப் என்றால் நமக்கு தெரியும், சுலாசி முஜர்ரத் அல்லாத மற்ற ஃபெயில்களில் இஸ்மு மஃஊல் தான் லர்ஃபாக வரும். சம்பாதிக்கும் களம், அதாவது வியாபாரத்தில் அந்த சம்பாத்தியத்தில் மீது உண்டான ஒரு பங்கை செலவு செய்வார். இப்படி நல்ல பண்புகள் கொண்ட ஒருவராக ஒரு இறைநேசர் ஆகியிருந்தார். ஃபஜா அஹு அஹதுன், ஒரு நாள் அந்த இறைநேசரிடத்திலே ஒரு நபர் வருகிறார். மின் அர்பாபி துன்யா, துனியா சார்ந்தவர்களிலிருந்தும் ஒருவர் அவர். அதாவது துனியா மீது ஆசை வைத்து நல்ல செல்வங்களை சேகரித்து இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தர் அந்த இறைநேசரிடத்திலே வருகிறார். வந்து வக்கால, அந்த செல்வந்தர் சொல்லுகிறார், யா ஷெய்ஹு, பெரியவரே, உரீது அன் அத்தசத்தக, நான் நல்லா சம்பாதித்து விட்டேன், உரீது அன் அத்தசத்தக, நான் சதக்கா கொடுப்பதற்கு நான் நாடுகிறேன். ஃபதுல்லனி அலல் முஸ்தஹிக்கி, யார் தகுதி என்று எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள் என்று அந்த செல்வந்தர் அந்த ஷேக்கிடத்திலே, அந்த இறைநேசரிடத்திலே கேட்கிறார். ஃபகால, உடனே அந்த இறைநேசர் சொல்கிறார், ஹஸ்ஸிலில் மால மினல் ஹலாலி, ஹலாலிலிருந்து உன்னுடைய செல்வத்தை நீ உண்டாக்கிக்கொள். சும்மா அன்ஃபிக், பிறகு எப்படி வேண்டுமானாலும் அதை நீ செலவு செய். ஆனால் ஃபஇன்னஹு யகாஉ ஃபி எதில் முஸ்தஹிக்கி, அது தகுதி உள்ளவருடைய கரத்தில் தான் அதை சென்று சேரும், நீ கவலைப்பட வேண்டாம் என்று அந்த இறைநேசர் ஆலோசனை வழங்குகிறார். ஃபலஹ அலைஹில் கனியு, அந்த செல்வந்தர் அந்த இறைநேசரை வற்புறுத்துகிறார். ஃபகால், உடனே அந்த இறைநேசர் சொல்லுகிறார்கள், உஹ்ருஜ், இப்பொழுதே நீ வெளியேறு. ஃபைதா லகீத்த அஹதன், ஒருவரை நீ சந்தித்தால், ஏதேனும் ஒருவரை நீ சந்தித்தால், எப்படிப்பட்ட ஒருவர், ஹன்ன அலைஹி கல்புக்க, உன் உள்ளம் அவர் மீது இரக்கப்படுகிறது, உன் மீது உன்னுடைய உள்ளம் இரக்கப்படும்படியாக ஒருவரை நீ சந்தித்தால் ஃபஅத்திஹி, அவருக்கு நீ உன்னுடைய செல்வத்தை சதக்காவாக கொடு என்று சொல்லி அந்த இறைநேசர் அந்த நபரை, அந்த செல்வந்தரை அனுப்பி வைக்கிறார்கள். ஃப ஹரஜ, உடனே அந்த நபர், அந்த செல்வந்தர் வெளியே வருகிறார். ஃபரஆ, அவர் பார்க்கிறார், ஷெய்கன், ஒரு பெரியவரை, கபீரன், வயது முதிர்ந்தவர், அஅமா, கண் பார்வையற்றவர், ஃபகீரன், ஏழையான, இப்படி ஒருவரை பார்த்தவுடன் இரக்கம் வருகிறது. ஃபஅத்தா, உடனே அவருக்கு அந்த செல்வத்தை கொடுக்கிறார், சதக்கா கொடுக்கிறார் அந்த செல்வந்தர். இதெல்லாம் நிகழ்வு முடிந்து விட்டது. சும்ம பிறகு மர்ர அலைஹி யௌமன் ஆஹர, அந்த சதக்கா கொடுத்த அந்த செல்வந்தர் அந்த கண் பார்வையற்ற அந்த ஏழையான பெரியவரை ஒரு நாள் கடந்து செல்லுகிறார். அந்த கண் பார்வையற்றவர் ஏதோ ஒன்றை தன்னுடைய அருகிலுள்ளவரோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அது இவருடைய காதில் விழுகிறது. ஃபசமிஅ, இவர் காது கொடுத்து கேட்கிறார் அந்த செல்வந்தர், என்னவென்றால் அன்னல் ஆமா யஹக்கி, அந்த ஆமா கண் பார்வையற்ற அந்த ஏழையான நபர், யஹக்கி அவர் பேசி அறிவித்து கொடுக்கிறார், இலா மன்பி ஜம்பிஹி, தனக்கு அருகிலுள்ள ஒருவரிடத்தில் பின்வரக்கூடிய செய்தியை அறிவிப்பதாக இவர் காது கொடுத்து கேட்கிறார். என்ன அந்த முதியவர், அந்த கண் பார்வையற்ற ஏழையான நபர் என்ன சொல்லுகிறார் என்றால், அன்னஹு மர்ர அலா ஷஹ்சிம் பில் அம்சி, நேற்றைய தினம் நான் ஒருவரை கடந்து சென்றார், அவர் கடந்து சென்றதாக. ஃபஅத்தானி, எனக்கு கதாவ கதா, இன்னென்ன மாதிரி அவர் சதக்காக்களை எனக்கு கொடுத்தார். ஃபன்பசத்து, நான் சந்தோஷமடைந்தேன். ஒ சரஃப்துல் பாரிஹத்த, நான் நேற்றைய இரவு அந்த செல்வங்களை செலவு செய்து விட்டேன். ஃபி ஷுர்பி மஅ ஃபுலானத்தில் முகன்னியா, முகன்னியா என்றால் இந்த இசைகளுக்கு நடனமாடக்கூடிய பெண். அந்த பெண்ணோடு குடிக்கும் விஷயத்திலே நான் என்னுடைய அந்த நேற்று இரவு அந்த பணங்களை செலவு செய்து விட்டேன் என்று அந்த கண் பார்வையற்ற முதியவர் வேறொரு இடத்தில் சொல்வதாக இந்த தர்மம் கொடுத்த அந்த செல்வந்தர் காது கொடுத்து கேட்கிறார். இவர்களுக்கு ஒரே ஒரு வருத்தம், நாம் கஷ்டப்பட்டு சதக்கா கொடுத்தால் இறக்கப்பட்டு, ஆனால் அவர் அதை ஹராமில் கழித்து விட்டாரே என்ற ஒரு விதமான வருத்தத்தோடு ஃபஜா இல ஷெய்ஹி, ஷெய்கிடத்திலே வருகிறார், அந்த இறைநேசரிடத்தில் மீண்டும். வஹக்கா லஹு பில் வாக்கிஅத்தி, அந்த இறைநேசரிடத்திலே அந்த நிகழ்வை எடுத்து சொல்லுகிறார். இது போன்று நான் நீங்கள் சொன்னது போன்று நான் சதக்கா கொடுத்தேன், ஆனால் உங்களுடைய அந்த என்னுடைய சதக்காவை பெற்றுக்கொண்ட அந்த வயது முதிர்ந்த அந்த கண் பார்வையற்ற ஏழை அதை ஹராமிலே செலவழித்து விட்டார்.
எனக்கு வருத்தம் என்று அந்த செல்வந்தர் சொல்ல, ஃபஅத்தாஹு ஷெய்ஹு, உடனே அந்த செல்வந்தரிடத்திலே அந்த ஷெய்க் கொடுக்கிறார்கள், மின் தராஹிம கசபஹு, தான் சம்பாதித்த திருகங்களிலிருந்து திர்ஹமன், ஒரு திருகத்தை அந்த செல்வந்தரிடத்திலே அந்த ஷேக் கொடுக்கிறார், அந்த இறைநேசர். வக்கால், அந்த ஷேக் இறைநேசர் சொல்லுகிறார்கள், லஹு, அந்த செல்வந்தரிடத்தில், இதா ஹரஜித்த மினல் பைத்தி, இந்த வீட்டிலிருந்து நீங்கள் வெளியேறிவிட்டால், ஃப அவ்வலு மை யகஉ நலுருக அலைஹி, உங்களுடைய பார்வை யார் மீது விழுகிறதோ அதில் முதலாவது நபர், ஃபதுஃப திர்ஹம இலைஹி, அவர் பக்கம் அந்த திர்ஹத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஃப ஹரஜ, அந்த செல்வந்தரும் வெளியே வருகிறார். ஃபரஆ, பார்க்கிறார், ஷஹ்சன், ஒரு நபரை, அரத அலைஹி, அவரை குறுக்கிடுகிறார்கள். வ தஃப இலைஹி, அவரிடத்திலே அந்த ஒரு திர்ஹத்தையும் கொடுத்து விடுகிறார் அந்த செல்வந்தர். ஃபலம்மா அஹதஹு, அந்த செல்வத்தை அந்த நபரிடத்திலே அந்த செல்வந்தர் கொடுத்த பொழுது, ரஜஅ மின் தொரீக்கிஹி, அவர் அவருடைய தொரீக்கிலே சென்று விட்டார். ஆனால் கொடுத்த இந்த செல்வந்தர் தபிஅஹு அல் கனியு, அந்த நபரை பின்தொடர்கிறார். அந்த செல்வந்தர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். நாம் கொடுத்த சதகா அது ஒரு தகுதி இல்லாதவர் கரத்தில் சென்று விட்டது. ஷெய்கு கொடுத்த அந்த திர்ஹத்தை இவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம் என்று சோதிப்பதற்காக அவரை பின்தொடர்ந்து செல்லுகிறார் அந்த செல்வந்தர். எதுவரை இலா அன் ரஆஹு, அந்த நபரை அந்த செல்வந்தர் பார்க்கிறார். தஹல ஃபீ ஹராபத்தின், ஒரு பள்ளத்தாக்கு போன்ற பகுதியில் நுழைகிறார் அந்த நபர். வ ஹரஜ மின் பாபி நாகர, வேறொரு வாசல் வழியாக வெளியே வருகிறார். வ ரஜஅ இலல் பலதி, மீண்டும் ஊருக்கு திரும்புகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த செல்வந்தர், அந்த நபர் அந்த இடத்தை விட்டு சென்றவுடன் அந்த பள்ளத்தாக்கிற்குள்ளால் இந்த செல்வந்தர் நுழைகிறார். ஃபதஹல வராஅஹு, அந்த நபருக்கு பின்னால் இந்த செல்வந்தர் நுழைகிறார். ஃபி தில்கல் ஹராபா, அந்த பள்ளத்தாக்கு போன்ற பகுதிக்குள்ளார். ஃபலம் யர ஃபீஹா, அங்கே அந்த செல்வந்தர் பார்க்கவில்லை. இல்லா ஹமாமத்துன் மைத்தத்துன், ஒரு இறந்து போன ஒரு புறாவை மட்டுமே பார்க்கிறார்கள், வேறு எதுவும் அங்கில்லை. ஆச்சரியம், இது எப்படி இங்கே, என்ன வரலாறு என்று தெரியவில்லை. உடனே ஃபத்தபிஅஹு, மீண்டும் அந்த செல்வந்தர் அந்த நபரை பின்தொடர்கிறார். வாக்கசம அலைஹி, அந்த செல்வந்தர் அந்த நபரிடத்தில் சத்தியம் செய்கிறார். ஐ யுஹ்பிரஹு பிமா வகஅலஹு மினல் ஹாலி, தங்களுக்கு நிகழ்ந்த நிகழ்வை, அந்த ஹாலை தனக்கு அறிவிக்குமாறு சத்தியம் செய்கிறார்கள், நீங்கள் சொல்லி ஆக வேண்டும் என்று. உடனே ஃபதக்கர, அந்த நபர் அந்த விஷயத்தை சொல்லுகிறார். அன்ன மாஹு அவுலாதன், அவரோடு இருக்கிறார்கள் சில பிள்ளைகள், சொகாரன், சிறிய வயது பிள்ளைகள். வகானு, அவர்களுமோ ஃபி காயத்தின் மினல் முஜாஅத்தி, கடுமையான பசியுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள், கடுமையான பசியில் இருக்கிறார்கள். ஃபஹசலஹு இல்திராபுன், அந்த சமயத்தில் அவருக்கு ஏற்பட்டது எலுத்திராப், ஒரு தடுமாற்றம், நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு சிரமப்படுகிறார்களே என்ற ஒரு ஏக்கம்.
உடனே ஃபஹரஜ தாயிரன், அவர் அங்கும் இங்கும் சுற்றுபவராக வெளியேறுகிறார்கள். சுற்றி பார்க்கிற ஒன்றும் கிடைக்கவில்லை. ஃபர் அல் ஹமாமத்த, ஒரு பறவை, ஒரு புறாவை பார்த்து விட்டார்கள். ஆனால் ஃபஅகதஹா, ஆனால் அது மைத்தத்தான ஒரு பறவை. ஃபஅகதஹா லஹும், நிர்பந்தத்தில் உள்ளவர்களுக்கு ஜாயிஸ் என்பதனால் அதை எடுத்து கொண்டு வருகிறார் அந்த மக்களுக்காக. ஃபலம்மா ஹசலஹு மினல் ஃபுத்தூஹி, அவருக்கு உண்டான பொழுது மினல் ஃபுத்தூஹி, இது போன்ற உதவிகள், நீங்கள் கொடுத்த அந்த திருகம் அதுதான் உதவி, அது கிடைத்த பொழுது ரத்தல் ஹமாமத இலா மகானிஹா, நான் அந்த இறந்து போன அந்த புறாவை அது இருந்த இடத்திலேயே நான் வைத்துவிட்டு வந்துவிட்டேன் என்று அந்த நபர் சொல்கிறார். ஃபஅரஃப, அப்பொழுதுதான் அந்த செல்வந்தர் அறிகிறார், தஹகீக மஅனா கலாமி ஷேஹி, கலாம் ஷெய்க் அவர்கள் சொன்ன வார்த்தையின் அர்த்தத்தினுடைய உறுதியை அங்கே அறிந்து கொள்கிறார். ஹலாலான சம்பாத்தியம் என்னிடம் இல்லாததனால் நான் கொடுத்த அந்த சதக்கா தகுதியில்லாதவரை நோக்கி சென்றது. ஆனால் ஷெய்க் அவர்களுடைய சம்பாத்தியம் முழுக்க முழுக்க halaal என்பதால் அதை அல்லாஹ் தகுதியானவர்களுடைய கரத்திலே அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை அந்த செல்வந்த உணர்ந்து கொள்ளுகிறார். அதனால் நாம் நம்முடைய சம்பாத்தியத்தை ஹலாலாக்குவோமாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.